அறுபதாயிரம் கூட இல்ல, குறைஞ்ச விலையில புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் இருக்கு. அதாவது என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். சிலோ நிறுவனம் நைட் பிளஸ் என்ற புதிய எலக்ட்ரானிக் ஸ்கூட்டரை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு விலையில அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த மாடல் வாடிக்கையாளர்களுக்கு உயர்ந்தர இவி அனுபவத்தை நியாயமான விலையில வழங்கக்கூடிய நோக்கில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நகர் போக்குவரத்திலோ புறநகர் சாலைகளிலோ கிராமப்புறங்களில் கூட இது சிறப்பாக செயல்படும். இதுல one point eight kilo watt திறன் கொண்ட அதாவது போர்ட்டபிள் எல்எஃப்பி பேட்டரியும் வழங்குது. இது ஒரு முறை சார்ஜ் செஞ்சாலே நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க முடியும். இது one point kilo watt motor மற்றும் sixty five kilometre per hour அப்படின்ற மாதிரி பல வகையான இந்திய சாலைகளில் திறமையான ஓட்டத்தையும் வழங்கும். இந்த ஸ்கூட்டர்ல சேர்க்கப்பட்டுள்ள பிரிவில் முதன்மையான அம்சங்கள் தான் இந்த சிறப்பம்சங்கள் அப்படின்னு சில விஷயங்களும் சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஹில் ஹோல்ட் கண்ட்ரோல். இது வந்து மலைசாரி சாலைகள்ல ஸ்கூட்டர் பின்னோக்கி செல்லாமல் தடுக்கும். க்ரூஸ் கண்ட்ரோல், நீங்க நீண்ட பயணங்கள்ல ஸ்மூத்தாக ஓட்டுவதற்கு இது உதவும். ஃபாலோ மீ ஹோம் ஹெட்லைம்புகள், அதாவது இருட்டில் நீங்க வந்துட்டு டிராவல் பண்றீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் அதோடு சேர்த்து போர்ட்டபிள் பேட்டரி என பயன்பாடுகளுக்கு வசதியும் வழங்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நைட் பிளஸ் மாடல் ஆறு வண்ணங்கள்ல கிடைக்குது. அதாவது இந்த ஸ்கூட்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.